பைசைக்கிள்னா ரெண்டு சக்கரம், சரிதானா? பயாலஜினா தாவரமும் விலங்கையும் படிக்கிறது. பை பைனா ரெண்டு ரெண்டு, சரிதானா? அப்போ பயோசைடுன்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த உயிரியாக இருந்தாலும் கொலை பண்ணுதுன்னு அர்த்தம், சரிதானா? அப்போ நான் மறுபடியும் கேட்டேன், ஏன் பெஸ்டிசைடுன்னு பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டேன். அப்போ அவ சொன்னான், அவன் கோடிக்கணக்கான டாலர் செலவழிச்சு அந்த ஃபேக்ட்ரியை கட்டியிருக்கான், எதை சொல்லி விற்றா நிறைய லாபம் வருமோ அதை சொல்லி அவன் விற்பான், நம்ம தலையில மூளை இருக்கணும் சொன்னான். அப்பதான் எனக்கு அந்த கணியன் பூங்குன்றனோட ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வந்தது, தீதும் நன்றும் பிறதர வாரா. சொன்னா நல்லது கெட்டது அடுத்தவன் தந்து வர்றதில்ல சொல்லிட்டால, நம்ம தலையில மூளை இருக்கணும்னு சொல்லிட்டான். இப்போ தெரிஞ்சிடுச்சா இந்த வேளாண் கல்லூரி வந்து எவ்வளவு அறகுறையா இருக்குன்னு? இதை கூட சொல்லித் தரலையே நான். எத்தனை வருஷம் இந்த கல்லூரி ஓடி இருக்குது, மக்கள்கிட்ட சொல்லி தரலையே, அது பெஸ்டிசைடு இல்லை பயோசைடுன்னு சொல்லி தரலையே. இன்னமும் பூச்சி மருந்துன்னே சொல்லி பரிந்துரை பண்ணிக்கிட்டே இருக்கிறானே. மளிகை கடையில் இருக்கிறேன் அதை வச்சுட்டு அவன் விற்கிறான், அதை பூச்சி மருந்துன்னே விற்கிறானே. விவசாயி போய் தெளிச்சிட்டு வந்தவரை எங்கேயா காலையில் காணானா பூச்சி மருந்து அடிக்க போனேன்னு சொன்னானா. ஐயா மருந்துனா ஆளை காப்பாற்ற வேண்டாமா ஐயா? ஆளை கொலை பண்ணுறதை போய் மருந்துன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருக்கிறாங்களா? அவன் பரிந்துரை செய்கிறான், விற்கிறான், இவன் உபயோகிக்கிறானா?